டண்டனக்கா நக்கா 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 டண்டனக்கா நக்கா டண்டனக்கா நக்கா.
ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜகுல திலக மைசூர் பாக் மகாராஜா வருகிறார். பராக் பராக் பராக். வாங்க ராஜா.
இருங்க ராஜா, என்ட்ரி டவுட் ஒண்ணு. டேய், ஏ மைசூர் மகாராஜா கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன மைசூர் பாக் மகாராஜா?
டேய், இந்த ஆள் ஒரிஜினல் பேரு என்ன சட்டி ஏழுமலை, கிச்சன் கில்லாடி.
சி
மைசூர் பாக்கு போடுறதுல மகா கை பக்குவம்.
ஓ
இவர் அரண்மனையில மைசூர் பாக்கு போட்டாருன்னா அந்த புறத்துல இருக்கிற மகாராணி நாக்குல எச்சி ஊறும். அந்த அளவுக்கு மைசூர் பாக்கு அருமையா போடுவார். ஒரு நாள் நகை சுத்தி வந்துருச்சு.
ராணிகா
இல்லடா, இந்த ஆளுக்கு கையில நகை சுத்தி வந்துருச்சு. அன்னைக்கு மைசூர் பாக்கு போடல. அன்னைக்குன்னு பார்த்து ஒரிஜினல் மகாராஜா அந்த புறத்துக்கு போனார். போன உடனே மகாராணி மைசூர் பாக்கு வரலையா அப்படின்னு கேட்டுருச்சு. உடனே ஒரிஜினல் மகாராஜாவுக்கு கடும் கோபம் வந்துருச்சு. உனக்கு நான் வேணுமா இல்ல அந்த மைசூர் பாக்கு வேணுமான்னு. ராணி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம எனக்கு மைசூர் பாக்கு வேணும்னு கட் அண்ட் ரைட்டா சொல்லிருச்சு. உடனே அந்த ராஜா மைசூர் பாக்கி நீயே வச்சுக்க, அந்த மைசூர் பாக்கு போடுற ராணியை நீயே வச்சுக்கன்னு சொல்லிட்டு இந்த ஆளை கூப்பிட்டு ராணியையும் ராஜாங்கத்தையும் ஒப்படைச்சிட்டு அவர் எஸ்கேப் ஆகி போயிட்டார்.
அன்னையிலிருந்து தான் இவருக்கு மைசூர் பாக் மகாராஜான்னு பேரு வந்துச்சா?
ஆமா,
அது சரி, இப்ப அந்த பழைய மகாராஜா எங்க இருக்காரு?
ஏன் கேக்குற?
இல்ல எனக்கு பாதுஷா நல்லா போட வரும், அதான்.
அப்படியே ஓங்கி விட்டனா அவரு அதே அந்தபுர கேட்ல நைட் வாட்ச்மேனா வேலை பாக்குறாரு.
இப்படி ஒரு கேவலமான பிளாஷ்பேக் இந்த ஆளுக்கு தேவையாடா?
மகாராஜா வராருடா.
மைசூர் பாக் மகாராஜா வாழ்க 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 மைசூர் பாக் மகாராஜா வாழ்க வாழ்க.
வாழ்க ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜகுல திலக மைசூர் பாக் மகாராஜா பராக்.
பராக் பராக்.
வாங்க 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 வாங்க.
ராஜாதி ராஜ ராஜகுல திலக
ராஜ மாத்தாண்ட மைசூர் பாக் மகாராஜா வருகிறார். பராக் பராக்
பராக் பராக் பராக்.
சகட பகட, ஆட்சியில் நாட்டு மக்கள் எப்படி இருக்கிறார்கள்?
செம்ம காண்டுல இருக்கிறார்கள் மன்னா.
ஏன்
ஏன்னா ஒண்ணு நீ கிச்சன்ல மைசூர் பாக்கு போடுற, இல்ல அந்த ஒருத்தர மகாராணிய இது மகாராணி கூட கடலை போடுற, அப்புறம் மக்கள் காண்டாகாம என்ன பண்ணுவாங்க?
சகட சற்று மதியம் மயங்கி விட்டேடா. இதற்கும் மக்கள் என் மீது காண்டாவிற்கும் என்ன சம்பந்தம்?
மன்னா, நேற்று இரவு நீங்கள் நகரவலம் சென்றீர்களா?
ஆமாம், இதில் என்ன குற்றம்?
எப்படி போனீர்கள்?
அரண்மனை பின்வாசல் வழியாக.
நீ எப்பவுமே அப்படித்தானே போவ.
ஏண்டா
ஏ, இவர் முதல் முதல்ல அரண்மனைக்கு உள்ள வந்ததே பின்வாசல் வழியாத்தான்.
அது பழக்க தோஷம்.
மன்னா, நான் அதை கேட்கவில்லை. பின்வாசல் வழியாகத்தான் எப்படி போனீர்கள்?
படையோடு சென்றேன்.
மண்ணாங்கட்டி மன்னிக்கணும் மன்னா, நீங்க என்ன போறக்கா போனீங்க? படையோட போறதுக்கு. நாட்டு மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு உளவு பாக்குறதுக்காக போனீங்க. அங்க எதுக்கு படையோட போனீங்க?
படை என்றால் படை வீரர்கள் அல்ல, பதர்களே. சொறி சிரங்கு படை என்று இருக்கிறது அல்லவா, அந்த படை எனக்கும் ஆங்காங்கே இருக்கிறது. அதனால் படையுடன் சென்றேன்.
உங்களுக்கு படையா? சீ.
கர்ம கர்மம். ஆமா, மகாராணி எப்படி இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க?
அந்த படையே மகாராணியிடம் தான் வந்தது.
மன்னா, இந்த படைக்கு அருமையான வைத்தியம் ஒன்று இருக்கிறது.
அப்படியா? என்ன வைத்தியம்?
நீங்கள் உடனே சென்று பாம்பு புத்தில் கைவிட வேண்டும்.
ஏன்
ஏனென்றால் பாம்பு என்றால் படையும் நடுங்கும் அல்லவா, அதனால் தான்.
என்னை கொல்வதற்கு சதி செய்து விட்டேன்.
மன்னித்து விடுங்கள் மன்னா.
அதை விடுங்கள், மக்கள் என் மீது ஏன் காண்டா இருக்கிறார்கள், அதை கூற மறந்து விட்டீர்களே.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. நீங்கள் நேற்று இரவு நகர்வலம் செல்லும் பொழுது ஒவ்வொரு வீட்டு பின்வாசல் வழியாகவும் எகிரி குதித்து உள்ளே சென்று விட்டு வந்திருக்கிறீர்கள். எதற்காக?
திருடத்துக்கு.
திருடுறதுக்கா?
ஆமாம்டா, இது பரம்பரை பழக்கம், குலத்தொழில்.
சீ, ஆடு மாடு கோழின்னு குஞ்சோட தூக்கிட்டு வந்திருக்கிறாரா?
சீ, அசிங்கமாக இல்லை உங்களுக்கு?
கோழி குஞ்சிராது.
சரி, அவற்றையெல்லாம் என்ன செய்தீர்கள்?
மறுநாளே சந்தைக்கு சென்று விட்டுவிட்டேன்.
ஏன் மன்னா, அங்கு யாரும் உங்களை அடையாளம் கண்டுபிடிக்க முடியவில்லையா?
கண்டுபிடிக்கவில்லை.
எப்படி?
என் உடை, உடைவாள், கிரீடம் அனைத்தையும் கழட்டி விட்டால்
பிச்சைக்காரனை விட கேவலமா இருப்பீங்க.
என்ன வாளை உருவி சொருவி விடுவேன்.
எதுக்கு உங்களுக்கு இந்த வீண் வேலை? வாழை உருவி மறுபடியும் உரையிலே சொருவறதுக்கு அங்கே இருக்கட்டும் விடுங்க.
உன் வயிற்றில் வாளை சொருவி விடுவேன்டா சொங்கி.
மன்னிக்கவும் அண்ணா, உங்களுக்கு அந்த அளவுக்கு மாறு வேடம் பொருத்தமாக இருக்கும் என்று சொன்னேன்.
மயிரையில் தப்பினாய்.
அசிங்கமா பேசாதீங்க மன்னா.
ஜஸ்ட் மிஸ் ஆயிட்டான்னு சொன்னேன்டா சிறுமூளை.
மைசூர் பாக் மகாராஜா வாழ்க, மன்னர் வாழ்க, மன்னர் குலம் வாழ்க.
மன்னர் குட்டை வாழ்க.
என்ன சிரத்தை சீவி விடுவேன், ஜாக்கிரதை.
பின்ன அவ மட்டும் குளம் வாழ்கன்னு சொல்றான்ல.
ஏ கும்பிட்ட, குளம்னா ஏரி குளம் குட்டம் இருக்குதே, அது இல்ல. இவருடைய குளம், இவருடைய பரம்பரை, இவருடைய பூர்வீகம்.
ஓஎம்ஜி, ஓ my காட்னு சொன்னேன்.
என்ன
நீங்க மட்டும் இங்கிலீஷ் பேசலாமா?
பண்ண மாட்ட பட்டுன்னு வந்து சொல்டா. ஏன்டா மனமே நிக்கிற? கேப் விட்டா ஃபில்அப் பண்றாங்கல்ல.
எப்படி சொல்லுவான்? சின்ன மேட்டர்னாலே உனக்கு வாயில நுர தள்ளும்.
லென்த் மேட்டர்னா இப்பயே சொல்லிடு. லேட் ஆச்சுன்னா கேட்டு மூணு ரூபா மகாராணி.
மன்னா, வழக்கம் போல பின்வாசல் வழியா போக வேண்டியதானே?
அத அடைச்சிட்ட மகாராணி.
ஏன் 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 ஏன்?
ஏன்னா அந்த பக்கம் தான் மகாராணியின் தோழிகளுடைய கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. இவர் சந்தடி சாக்கல பூந்து அங்கேயே மைசூர் பாக்கு போட்டாருன்னா
காலடி தீந்து விடும், ஜாக்கிரதை.
புரியலையே.
செருப்பு பிஞ்சிரும் சொல்றாரா திராப.
பாதகா வந்த விஷயத்தை கூறு. எவ்வளவு டேமேஜ் பண்றாங்க பாரு.
வருகிறேன் மன்னா.
வந்த விஷயத்த சொல்லாம வருகிறேன்னு கிளம்புற.
விஷயத்துக்கு வருகிறேன் என்று சொன்னேன் மன்னா.
இந்த இரவு எனக்கு கேட்டுக்கு வெளியே தான் படுக்கை.
மன்னா, அதிசயம் மன்னா, ஆச்சரியம் மன்னா.
என்ன, உனக்கு குழந்தை பிறந்திருக்கிறதா?
அந்த பாக்கியம் மட்டும் இன்று வரை கிடைக்கவே இல்லை மன்னா.
ஏய், அதெல்லாம் இங்க சொல்லிட்டு இருக்காதடா. இந்த ஆளு உன் வீட்டுல பூந்து மைசூர் பாக்கு போட்டுருவாரு.
புரியவில்லையே
என்னைக்கு புரிஞ்சிருக்குது இன்னைக்கு புரியறதுக்கு?
மன்னா. எள்ளு போட்டால் கொள்ளு வருகிறது, கொள்ளு போட்டால் நெல்லு வருகிறது, நெல்லு போட்டால் புல்லு வருகிறது,
நெல்லு போட்டா
புல்லு போட்டா
புல்லு போட்டால் கல்லு வருகிறது.
எங்கே போடுகிறீர்கள்?
வங்கியில போடுவான். விளக்கண்ண மாதிரி கேக்குறீங்க.
என்ன
அதானே வயலில் தான் போடுகிறேன் மன்னா.
விந்தையா இருக்கிறது? ஆமாம், முதல் முறை எள்ளு போடும் பொழுது என்னென்ன கையில் வைத்திருந்தாய்?
ஓலைச்சுவடியும் எழுத்தாணியும்.
என்ன
ஆமா மன்னா, எனக்கு திருமணமான போது என் மனைவியிடம் நான் ஒரு தமிழ் புலவன் என்று பொய் சொல்லிவிட்டேன் மன்னா.
வயக்காட்டில் போடுகிறேன் என்று சொன்னாயடா சொங்கி.
ஆமா மன்னா, வீட்டில் போட்டால் மனைவிக்கு தெரிந்துவிடும்.
அதனால்
அதனால் யாருக்கும் தெரியாமல் வயக்காட்டில் அமர்ந்து போட்டு பார்க்கிறேன் மன்னா. வேண்டுமென பாருங்களேன். ஏ எல் லோ பாருங்கள் மன்னா, கொள்ளு என்று வருகிறது மன்னா.
ராதகா
பாருங்கள், ஓ எல் லோ புல்லு என்று வருகிறது மன்னா.
ராதகா,
மன்னா பாருங்களேன், ஓ எல் லு பாருங்க, கல் என்று வருகிறது
இப்பொழுது நான் போடுகிறேன்.
வேணாமண்ணா, அசிங்கமாக போய்விடும்.
ஏண்டா?
உங்களுக்கு ஆனா அவனாவே போட தெரியாது.
ஆனா போட தெரியாது, ஆனா அடி போட தெரியுமே.
மன்னா. போதும்.
எழுத படிக்க தெரியாது என்பதை மிக அழகாக மேட்ச் செய்கிறாய். பரவாயில்லை, நாளை வீட்டுக்கு வந்து சொல்லி தருகிறேன்.
ஏய், நீ எதுக்கு அடி போடுறன்னு எனக்கு தெரியும்.
எதுக்கு?
வீட்டுல போய் மைசூர் பாக்கு போட தானே? போடா போ. இனிமேல் வீணா வயக்காட்டுல போய் எதுவும் போடாத.
வீட்டுல மனைவி இருக்காங்கல்ல, இது அவங்க எதிரிலே உட்காந்து அ அம்மா ஆ ஆடுன்னு போடு.
என்ன ஈக்கு என்ன போடுறது?
ஈத்தன் போட.
ஈ இத்தரே ஈத்தரே.
இந்த முறை சரியாக போட்டு விடுவானா?
எப்படியும் தவறாக தான் செய்து கொண்டிருப்பான்.
ம்,
மன்னா, நான் ஒற்றன்.
என்ன?
ஆமா, ஒயா ஓட்டுற நவுந்து நில்லு.
நான் அண்டை நாட்டு ஒற்றன்.
ஓ, என்ன செய்தி?
உங்களுக்கு ஓலை வந்திருக்குது.
காசோலையா?
இல்லை மன்னா, உடனே நீங்கள் கப்பம் கட்ட வேண்டும். இல்லை என்றால் உங்கள் நாட்டின் மீது படையெடுக்கப்படும்.
ஏற்கனவே எனக்கு படை அதிகமாக உள்ளது.
பரன்னா அந்த பரம் இல்ல, அவன் போருக்கு கூப்பிடுறான். நீ பார்லயே உட்கார்ந்திருந்த, இப்ப வச்சான்ல ஆப்பு.
ஆமா மன்னா, நீங்கள் உடனடியே கப்பம் கட்ட வேண்டும்.
இருக்கிற நிலைமையில கப்பல்லாம் கட்ட முடியாதுடா. கஜானாவே காலியா இருக்குடா.
ஐயோ, காதும் போச்சா? அவன் சொன்னது கப்பல் கட்ட சொல்லல, கப்பம் கப்பம் கட்ட சொல்றான்.
என்ன பண்றது?
ஜிபேல அனுப்புறேன்னு சொல்லி அனுப்பி விட்டுருங்க.
ஏ ஜிபேல பண்ற போ.
ஓகே மன்னா, நீங்க ஜீப்லயே அனுப்புங்க.
நீ சொன்னதும் நடக்க போறதில்ல, அவன் சொன்னதும் நடக்க போறதில்ல, என்ன நடக்குமோ தெரியல.
மன்னா,
அடுத்த ஆள் வந்துருச்சு.
மன்னா, மன்னா.
வாருங்கள் மகாராணி.
காலடி பிந்துவிடும் கபோதி.
நான் மகாராணி இல்லை மன்னா, இளவரசி.
கிழிஞ்சது. இதுக்கு நான் சொன்னதே பரவாயில்ல.
என் பெயர் இளவரசி.
கிஞ்சித்தும் செட்டாகவில்லை. உன் பெயர் கிளவரசி என்று மாற்றிக்கொள்.
பிரச்சனை அது அல்ல மன்னா, தினம் தினம் சண்டை. என் ஒருத்தியாலே போராட முடியவில்லை.
அதற்கு இவரை போருக்கு அழைக்கிறாயா? பாருக்குன்னா சொல்லு, உடனே வருவாரு.
போருக்குன்னா
புறமுதுகிட்டு ஓடுவாரா?
உங்கள் இருவரையும் இப்பொழுதே சிறை சேதம் செய்த உத்தரவிடுகிறேன். யாரங்கே?
யாரும் இல்லைங்க.
ஏன்
பஞ்சர் ப்ராப்ளம் பண்ணா விடுங்க,
எனக்கும் என் கணவருக்கும் தினம் தினம் சண்டை.
ஏன்?
சந்தேகம்தான் மன்னா.
அதற்கு வாய்ப்பே இல்லையே.
பெண்களுக்கு இயற்கையிலேயே கூந்தல்லை, மனம் உண்டா இல்லையான்னு சந்தேகம் மன்னா.
ஓ, அதுக்குதான் உங்க வீட்டுக்காரன் உன்னை மொட்டை அடிச்சு விட்டானா?
இதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க.
எருமை மாட்டிக்கணும் ஒரு ஆயில் இருக்குது, அமேசான் காட்டுல இருந்து வருது, அதை வாங்கி போடு, சரியாயிடும்.
அதை தடவினால் கூந்தலில் வாசம் வருமா மன்னா?
கூந்தலே கையோட வந்துரும்.
இருடா, முதல்ல கூந்தல் வருமா, அதை நல்லா ஷாம்பு கீம்பு போட்டு மெயின்டைன் பண்ணா நல்லா வாசம் வரும். அப்படியே விட்டுட்டேன்னு வையேன், வாடதான் கெட்ட வாடை வரும்.
நன்றி மன்னா. இப்போதே தடவரேன் மன்னா.
ஐயா, ஆயில வாங்கிட்டு போய் உன் வீட்டுல வச்சு தடவு. இங்க தடவுனா டைவர்ஸ் கேஸ் ஆயிரும். போமா.
ரொம்ப நன்றி மன்னா.
ஓகே.
ஏன்டா தடுத்துட்ட?
ஏன் விட்டா இதே மைசூர் பாக்கு போடலான்னு பாத்தியா?
மன்னர் வாழ்க, மன்னர் மாங்காமடையன் வாழ்க.
என்ன மாங்காமலையனா?
மங்கா புகழ் பெற்ற மகாராணியை உடையவன் என்றேன் மன்னா.
வஞ்ச புகழ்ச்சியா? வா வா வா,
புகழ்ந்து விட்டேன் அல்லவா? என்னை அரசவை தலைமை கவிஞன் ஆக்கி விடுங்கள் மன்னா.
பாடு.
என்ன?
என்னை பற்றி கவி பாடு என்று சொன்னேன்.
நீ நடக்கும் நடை, நீ உடுத்தும் உடை,
ஆகா, போ போ போ, அருமை அருமை.
நீ வழங்கும் கொடை, அதில் வைக்கலாம் கடை. இல்லாமல் இருக்கும் இடை, ஆங்காங்கே இருக்கும் படை, இதற்கில்லை விடை மன்னா. மொத்தத்தில் நீ பீடை.
என்ன பீடையா? யாரங்கே?
பொறுங்கள் மன்னா, பீடு நடை போடும் உன் ராஜநடை மன்னா, அதைத்தான் பீடை என்று சொன்னேன்.
அருமை உன் கவிதை நடை, இன்றே உனக்கு பாடை.
பாடையா? ஐயோ மன்னா!
யாரங்கே? இவனை பாதாள சிறையில் அடை. அதைத்தான் நான் பாடை என்று கூறினேன்.
நீங்கள் ஒரு சடை மன்னா.
என்ன சடையா?
இது சட்டென்று நடையை மாற்றி விட்டீர்களே என்று சொன்னேன்.
மன்னா, என்னை உங்கள் படையில் சேர்த்துக் கொள்ளுங்கள்.
வேணாம் ஐயா, ஏற்கனவே எனக்கு ஏகப்பட்ட படைகள் இருக்கிறது.
யோ, என்ன வாட்ஸ்அப் குரூப்பா எல்லாத்தையும் சேர்த்துறதுக்கு?
படை என்றால் அந்த படை இல்லை, உங்கள் போர் படையில் என்னை தளபதியாக ஆக்கிவிடுங்கள்.
அப்படியா? காலாட்படையா, குதிரைப்படையா, யானைப்படையா?
பூனைப்படை.
பூனைப்படையா? என்ன செய்வாய்?
அந்த நாட்டில் நடப்பதை இந்த நாட்டில் சொல்வேன், இந்த நாட்டில் நடப்பதை அந்த நாட்டில் சொல்வேன்.
அண்டாளா, எட்டப்பன் வேலை பார்ப்பதை நீ ஒரு போஸ்டிங் இங்கே கேட்கிறாய். யாரங்கே?
அதான் யாரும் இல்லைன்னு சொல்றேன்ல, இருக்கிறதா நம்ம மூணு பேர் தான்.
மன்னா, மன்னா, நான் தான் உங்கள் அரண்மனையின் ஆஸ்தான சமையல்காரன்.
நீ யாரையா? இதுவரையும் உன்னை அங்கு பார்த்ததே இல்லையே.
எப்படி பாப்ப? என்னைக்கு நீ அந்த புறத்துல மகாராணி உஷார் பண்ணியோ அங்கேயே குடுத்தனம் பண்ணிருக்கிற. அடுப்பங்கரைக்கு வந்தா தானே அவன் யாருன்னு தெரியும்.
ஐயோ சமையல்காரனா? டேய் என்ன கேட்டா?
உனக்கு என்ன வேணும்? தீபாவளி போனஸ் வேணுமா?
இல்லை.
பின்ன சம்பளத்துல ஏதாவது இன்கிரிமெண்ட் வேணுமா?
இல்லை.
அப்படி என்னையா வேணும்?
அந்த ரகசியத்தை மட்டும் எனக்கு சொல்லிக் கொடுங்களேன்.
நான் ஒரு திறந்த புத்தகம்.
அந்த மைசூர் பாக்கு போடும் ரகசியத்தை மட்டும் எனக்கு சொல்லிக் கொடுங்களேன்.
யார் அங்கே?
ஓ, அவர்கள் வந்து சொல்லிக் கொடுப்பார்களா?
இவனை சிறை சேதம் செய்யுங்கள்.
ஐயோ,
ஆமா, ஏன் அவனை சிரச்சேதம் செய்ய சொல்லிட்டீங்க?
என் அடிமடியிலே கை வைக்கிறானே.
புரியலையே.
ராஜ ரகசியத்தை கேட்கிறானே.
மைசூர் பாக்கு, மைசூர் பாக்கு.
டேய், இங்க என்ன ஸ்வீட் கடையா நடத்துறோம்? மைசூர் பாக்கு மைசூர் பாக்குங்கிற.
அண்ணா, நானும் மைசூர் பாக்கு போட நன்றாக கற்றுக்கொண்டேன் மன்னா.
அடிச்சரப்பால அதை வச்சு மகாராணி ஆட்டையை போடலான்னு பாக்குறியா?
ஏய், இவரே அதை வச்சுதானே ரெண்டையும் போட்டாரு.
என்ன?
இல்லைங்க, அதை வச்சுதான் மகாராணியும் நாட்டையும் ஆட்டையை போட்டீங்கன்னு சொன்னேன்.
யாரங்கே? இவனை உடனே பிடித்து சித்திரவதை செய்யுங்கள்.
இருடா, அவசரப்படாத. இவர்தான் ஒரிஜினல் மகாராஜா.
மகாராணியை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், நாட்டை மட்டும் எனக்கு கொடுத்து விடுங்கள்.
ஐயோ, அந்த மகாராணியா?
மைசூர் பாக்கு மன்னா, மைசூர் பாக்கு மன்னா.
அரசவை இத்துடன் கலந்து விட்டது.
அடுத்தது என்ன
என்னென்று வந்து சொல்லுவார்.
Wait and see.
சகட பகட அதான்
பாருங்கள் மன்னா.
பாருங்க.
ஓகே, கட்.
நன்றி மன்னா, இப்போ இதை தடவுகிறேன்.
பாருங்க,
போகட்டும் விடு.
கட்.
கழட்டி விட்டால்
கலட்டி விட்டால் அப்படின்னு முடியுங்க. கலட்டி விட்டால் பிச்சைக்காரனை விட கேவலமா இருப்பீங்க.
மைசூர் பாக்கு மனார் மன்னரே.
மணாளனே, மணாளன்
ஏன் நிக்கிற?
ஏன் நிக்கிற?
கேப் விட்டா பிள்ளை பண்றாங்கல்ல. மேட்டர்னாவே நுரத்தள்ளும் உனக்கு. சின்ன மேட்டர்னாவே நுரத்தள்ளும். லென்த் மேட்டர்னா இப்பவே சொல்லிரு.
லென்த் மேட்டர் இப்பயே சொல்லிடு.
லேட் ஆச்சுன்னா கேட்ட மூடிடுவா மகாராணி.
அதனால் நான் தினமும் கஷ்டப்பட்டு பயிற்சி எடுக்கிறேன் மன்னா.
அவரே சொல்லிட்டாரு. அது அது கோலத்துல வந்துருச்சா? நீங்க மட்டும் இங்கிலீஷ்ல பேசலாமா?
பண்ண மாட்டேன். வந்தோடனே பட்டு விஷயம் சொல்ல மாட்டியா?
கொள்ளை என்று வருகிறது அப்படின்னு காமிச்சிக்கிறோம்.
ஏண்டா
உனக்கு ஆனா ஆவனாவே போட தெரியாது.
ஆனா ஆவனா தெரியாது.
மன்னா
பாருங்கள் மகாராணி அவர்களே.
நான் மகாராணி இல்லை
டைலாக் உங்களுது இல்லை.
மன்னா, என் பேர் இளவரசி.
நீ கிழவரசி என்று மாற்றிக்கொள்.
அவர் ரெண்டு நாள் கழிச்சு தான் சார் வருவார்.
இவரே அதை வச்சுதான் ரெண்டையும் போட்டாரு.
என்ன
மெதுவா கேட்குது.
கவுண்டர் கவுண்டர்
மன்னா மன்னா,
நீ யாரையா?
வழக்கம் போல நிறுத்திட்டீங்களா?
முன்னாடி இப்படி வராதீங்க, கிட்டே
என்ன
மெதுவா கேட்குறீங்க.
அப்ப வேற என்னடா வேணும்?
லேட்டாச்சு. எனக்கு சொல்லிக் கொடுங்களேன்.
நான் ஒரு திறந்தொலி பெத்து புத்தகம்.
என்னிடம் எந்த ரகசியமும் இல்லையே.
நக்கா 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 டண்டனக்கா நக்கா.